ரோஜாப்பூ டீ சாப்பிட்றேன்.
நீங்க ஒன்று பண்ணுங்க, கிளம்பி office போயிட்டு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் அஞ்சு அஞ்சு பண்ணுங்க.
NABARD MABIS Madurai business incubation forum incubation forum இதுதான்.
அதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு.
ஓகே, மதுரை டிவிஷனுக்கு இதில் some technical organic products ayurvedic mix பண்ணி நிறைய ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்க. இதை மார்க்கெட்டிங் பண்ணணும்.
வச்சிருக்கீங்களா? மூணு மூணு பாக்கி
மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நான் ஐடியாஸ் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள் ஐடியா, குளோபலி போகலாம்.
எல்லாத்துலயுமே.
ஒரு நூடுல்ஸ்னு பண்ணால் மேகி லெவலில் வருது. அதுக்கு என்ன ஐடியா? ப்ராடக்ட்டை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெம்ஃப்ளெக்ஸ் சொல்லி ஒரு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பூண்டு, கொல்லிமலை இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், நெல்லிக்காய், எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் ஆப்பிள் சைடர் வினிகர், அதுக்கப்புறம் தேன் வச்சு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட உணவு உட்கொள்றப்ப நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, நமக்கு உடம்புல இருக்க கழிவு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்காது. எல்லா கழிவுகளும் வந்து வெளியில வந்துடும். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும், ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் தொடர்ந்து கன்சியூம் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா ஹார்ட்டில் இருக்க பிளாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையுங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் அடிக்க அடிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேஷன் ஃபோரம்ல இருக்காங்க. அவங்க உற்பத்தி பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நாம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து அமிர்தா தேன் பண்ணை, நம்ம நிறுவனத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா தேன் பண்ணை, நம்ம சேலத்துலேருந்து வரோம். என்னோட mobile number nine six double three one two five seven nine. நம்ம தேன் மட்டும் இல்லாமல் தேன் மிளகு வந்து பல்வேறு மதிப்பூட்டு பொருட்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நூறுக்கும் மேற்பட்ட மதிப்பு வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக இருக்கும், நேச்சுரலாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ ஒரு இப்போ நான் mutton குழம்பு வைக்கிறேன்.
ம்
அதில் வந்து mutton குழம்பு எப்படி சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த பொருளை வாங்கிட்டு போவாங்க வேலை வெட்டி இல்லாதவங்க, ரிட்டையர் ஆனவங்க, வெறும் வியாதி உள்ளவங்க, இவங்க தான் ஞாபகம் வச்சு சாப்பிடுவாங்க.
ம் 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 ஆமாங்க. இதுல என்னன்னாங்க இப்படி ஆ
கேளுங்க, மற்றவங்களாம் வீட்டில் வாங்குறதோட சரி,
ம்
எயிட்டி பர்சன்ட் பீப்புள் அப்படிதான்.
கண்டிப்பா
இதே ஒரு கொள்ளு சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். கொள்ளு பருப்பு, கொள்ளு லேக்கியம், கொள்ளு எண்ணெய், கொள்ளு பிளா பிளான்னு நான் தயார் பண்ணி பேக் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தா மனைவி வந்து எடுத்து கொடுத்து மறந்துடுவாங்க. கணவன் கேட்க மறந்துடுவாங்க. கொண்டாந்து என்ன ஆகும், ரேட்டு கம்மியாயிடும்.
கண்டிப்பா. ஆ
இதே நான் மட்டனில் கொள்ளு போட்டு சமைச்சிட்டேன், பயமுறுத்திட்டேன். ஃபேட்டு சாப்பிட்டா மட்டனில் உள்ள ஃபேட்டு கொள்ளு வந்து என்ன ஃபேட்டை கரைக்கும். கொளுத்தவனுக்கு கொள்ளு, இழைச்சவனுக்கு எள்ளும்பாங்க. அப்போ அதையே வறுத்து கிரைண்ட் பண்ணி mutton குழம்பு வச்சுட்டா அவங்க ஹேபிட் ஆகிடுவாங்க.
ம் கண்டிப்பா.
அந்த மாதிரி உங்கள் ப்ராடக்டை தனி ப்ராடக்ட் இல்லாமல் உணவோட கலந்து ரோஜா பூ வேணும்னா
ம் ம்
டீ தூளில் கலக்கக்கூடாது. டீ டீ குடிக்கிறவங்க காஃபி குடிக்கிறவங்க டேஸ்ட்டை மாற மாட்டாங்க. இதே ரோஜா பூவை, உங்களுடைய ராயம்பட்டி ரோஜா பூவை உங்கள் பிராண்டு பண்ணி சக்கரை பொங்கல்லாம் கலந்து விட்டுருவோம்.
கண்டிப்பாங்க.
எல்லாமே அப்படி பண்ணீங்கன்னா நான் டபுள்
ஐயா அதுக்கு தான் நம்ம வந்து ரோஜா பூ குல்கந்தாவே கொடுக்குறோம்.
நம்ம ரோஜா பூ குல்கத்தா கொடுக்குறோங்க.
ஆ சூப்பர்.
அதுவும் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எசன்ஸ் அதுக்கு அந்த ரோஜா யூஸ் பண்ணுவாங்க.
அது ஸ்வீட்டு
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டு பன்னீரை வாங்கிட்டு அதை அப்படியே தேனில் போட்டு பண்ணுறோங்க ஐயா.
சரி, ரோஜா குல்கந்துங்கிறது அடிஷ்னல் ப்ராடக்ட்.
டெய்லியும் காத்தால பாலில் கலந்து குடிச்சு ரொம்ப நல்லதுங்கய்யா.
ஏன் இருங்க, பாலில் டெய்லி பால் கலந்து இதுக்கு வந்து பால் பாக்கெட் மாதிரி கலந்து விற்றீங்கன்னா அந்த பாக்கெட்டுக்கு இந்த பாக்கெட் வாங்குவாங்க மக்கள்.
அதுவும் கண்டிப்பாங்க.
வந்து ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் மாதிரி, ரெடிமேட் பஸ் மாதிரி, ரெடிமேட் ட்ரெயின் மாதிரி நடந்து போனால் நல்லது தான்.
ம்
எவன் நடக்கிறான், எல்லாம் ஒரு ஒன் ஹவர் ஃப்ளைட் அந்த மாதிரி கொஞ்சம் டெக்னாலஜி
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக படிப்படியாக வந்து ஒவ்வொன்றா இம்ப்ரூவ் பண்ணுவாங்கய்யா.
அதுதான் பெஸ்ட்டு. ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
எல்லா ப்ராடக்ட்ஸும் விட்டு நான் போடுறேன். உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துருக்குறேன். கேஷ் அண்ட் கேரியில் வாங்கி ஸ்டோர்ஸ், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மெடிக்கல் ஸ்டோருக்கு சப்ளை பண்ணுறது. அதுக்கப்புறம் அது எப்படின்னு நான் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஸோ டெக்னிக்கலி நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்திங்க, உணவோடு மருத்துவ உணவையும் கலக்கணும்.
சரிங்க. கண்டிப்பாங்க.
ஐயா அதுவும் நாங்கள் நல்ல ஒரு இது வச்சுருக்கோம். தேனின்றி அமையாது உலகம், தேனின்றி அமையாது உடல் ஆரோக்கியம்.
அந்த நெல்லிக்காய், தேங்காய், இந்த நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய் போடுவாங்க.
ம் ம்
ஆனால் தேன் நெல்லிக்காய், தேன் நெல்லிக்காய் தேனும் ரெகுலர் வராது. நெல்லிக்காயை சாத பேக்கில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதை அப்புறம் ஈஸியாக ப்ரொமோட் பண்ணிடலாம். அந்த மாதிரி சொல்கிறேன்.
சரிங்க.
மக்களோட அன்றாட ஃபாஸ்ட்டாக போகிற உணவோட மருந்து உணவுகளை ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா, இப்போ நெல்லிக்காய் எப்பயாவது தான் சாப்பிடணும். தேனி அது டெய்லி போய் சாப்பிடவே மாட்டோம்.
அது அதுவும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நெல்லிக்காய் என்ன பண்ணியிருக்கோம், நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸாக ரெடி பண்ணியிருக்கோம். தேனை வச்சு ஒரு ஜூஸாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து மக்கள் வந்து அன்றாடம் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நெல்லிக்காய் வச்சு தேனை ஊற வச்சோன்னா என்னன்னா, நீங்கள் சாப்பிட்றது வந்து ஸ்வீட்டாக இருக்கும், துவர்ப்பு இருக்காது. ஸோ மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து நம்ம வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
என்னுடைய கருத்து என்னன்னா, நான் தான் சொன்னேன், நாட்டுக்கோழி கொள்ளு போட்டேன்.
ம்
நாட்டுக்கோழி சாப்பிட்டு தானே ஆகணும், mutton சாப்பிட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பாக சாப்பிட்டா ஆகணும், சாப்பிட்டா ஆகணும்.
அப்போ கொள்ளை ஆட் பண்ணிட்டா
ஸோ அதான் அதோட ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அப்போ அவங்களுக்கு ஈஸியாக போடணும். லேடிஸ் ஒரு ஒரு பத்து ட்ரிப்பு பழகிட்டாங்கன்னு வச்சுங்க, கொள்ளு சா mutton கொள்ளு சாப்பிட்டு ஐயா அது பிடிக்கல, கழிச்சு பிடிக்கல, இதே கொடுங்க.
கண்டிப்பாக. ம்
அந்த மாதிரி இனிமேல் ஃபியூச்சரில் வர்ற ப்ராடக்டை அந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா
ம் நீங்கள் சொல்லிட்டே, நீங்கள் ஐடியா கொடுத்துட்டே இருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம்.
இப்போதைக்கு பண்ணுங்க.
ம்
ஸோ சேனலை லைக் பண்ணுங்க. சேனல் இருக்கா?
இருக்குங்க.
இருக்குங்க இருக்குங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்துங்க.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.
பாய்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.